கற்பக விருட்சம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறக்கட்டளை. இந்த கற்பக விருட்சத்தின் மூலிமா ஏகப்பட்ட தேவைப்படும் விளிம்பு நிலை மனிதர்கள், மாற்றுத்திறனாளிகள், ஏழைகள், இந்த மாதிரி பல பேருக்கு உதவி செஞ்சுருக்காங்க.
வணக்கம், நான் தனசேகரன். வாய் பேச முடியாத குழந்தைகளுக்கு அதான் பேச்சு பயிற்சியாளர், ஸ்பீச் தெரபிஸ்ட். இதை கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டு காலமாக இந்த பணியை நான் செஞ்சுட்டு வரேன். அந்த அடிப்படையில் என்கிட்ட வந்து என்னுடைய பார்வையில் ஏகப்பட்ட குழந்தைகள் இருக்காங்க. அதில் குறிப்பாக ஒரு 30 குழந்தைகளுக்கு சில உதவிகள் பண்ணணும் அப்படின்றதுக்காக நிறைய பேர் வந்து கேட்டு வரோம்.
எனக்கு ரெண்டு பசங்க. பிசியோதெரப்பி பண்ணி கூட இவன் பேச மாட்டான். இவனுக்கு ரெண்டுமே ஸ்பெஷல் சைல்டு. ஆனால் நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவியை எதனா பண்ணுங்க.
வணக்கங்க. இந்த மாதிரி 2 மாற்றுத்திறனாளி குழந்தைங்க வச்சுருக்கேங்க. படிக்க வைக்கணும். கொஞ்சம் பாப்பாவை ஹாஸ்பிட்டல்லாம் கூட்டு போகணும். அதுக்கு எதுனா பார்த்து ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள் சார்.
என் பையன் பேர் யஷ்வந்த், வயசு 11 ஆகுது. ஆக்சுவலி பிறந்ததுலேருந்தே இப்படி தான் இருக்கான். பேச மாட்டான், நடக்க மாட்டான். பிசியோதெரப்பி கொடுத்துட்டுருக்கோம். இவனுக்கு அடிக்கடிக்கு ஃபிக்ஸ் வேறு வரும். ரொம்ப வறுமையில் இருக்கிறதுனால நீங்கள் ஏதாவது பார்த்து ஹெல்ப் பண்ணுங்கள். இவங்கள மாதிரி இல்லை, இவங்கள மாதிரி குழந்தை ஸ்கூலில் நிறைய பேர் இருக்காங்க, 20 பேருக்கு மேலே இருக்காங்க. அவங்களுக்கும் ஏதாவது ஹெல்ப் பண்ண முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணுங்கள். Thanks.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
என்னுடைய பேர் வந்து தனசேகரன். வாய் பேச முடியாத பசங்களுக்கு பேச்சு பயிற்சியாளராக கடந்த ஒரு 15 ஆண்டு காலமாக நான் பணிபுரிந்து வரேன். வளர்ச்சி குன்றிய செவித்திறன் மற்றும் வாய் பேச முடியாத தன்மை கொண்ட இந்த மாணவ மாணவிகளுக்கு நிறைய உதவிகள் வழங்குறதுக்கு கற்பக விருட்சம் அறக்கட்டளை 5 கிலோ அரிசியும் அது கூடுதலாக வந்து சமையல் பொருட்களையும் வந்து நம்ம பெற்றோர்களுக்கு தரோம்.
நம்மளை படைச்ச கடவுள் எல்லா உயிரையும் நேராக போய் ஒவ்வொருத்தரையும் பாதுகாக்க முடியாது. அதுக்காக தான் அம்மாவை அனுப்பியிருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மாதிரி நீங்கள் ஒவ்வொரு குழந்தைகளுக்கு பின்னால் எங்கள் அம்மா இருக்காங்க. நீங்கள் கொண்டு வந்து ஒரு அம்மாவை நான் பார்க்குறேன். எவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் அவங்க எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கிறத ரொம்ப நினச்சா குழந்தைகளையே பார்த்துக்கிறது எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ ஸ்ட்ரெஸ் ஆவாங்க, அவ்வளோ வீட்டிலலாம் அவ்வளோ டென்ஷன் ஆவாங்க. குழந்தைகளை பார்த்துட்டு ஒரு குழந்தைய போய் பார்த்துக்கணும். ஸோ இந்த மாதிரி அறிவு திறன் சார்ந்த மாற்றுத்திறனாளிகளை பார்த்துக்கிறது சாதாரண விஷயமே இல்லை. உண்மையாகவே உங்க எல்லாருக்கும் வந்து முதல்ல
இந்த பிள்ளைங்க வந்து கண்ணாடி பாத்திரம் மாதிரி நம்மளுக்கு அதை தவற விட்டால் அது நம்மளுக்கு கிடைக்காது. அந்த பிள்ளைங்களை எந்த அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்துங்க. தயவுசெய்து அதோட கஷ்ட நஷ்டம்லாம் புரிஞ்சுட்டு கோவப்படாதீங்க. பிள்ளைங்களெல்லாம் இப்படி தான் இருப்பாங்க.
எல்லாருமே தாய்மார்கள், ஆனால் நீங்கள் மட்டும்தான் சிறப்பு தாய்மார்கள். உங்களால் முடியலை அப்படின்னா இங்கே இருக்கிற எங்களில் யாராவது ஒருத்தர்கிட்ட நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு தேவையான உதவியை செய்யறதுக்கு நாங்கள் கண்டிப்பாக காத்திருக்கிறோம்.
கற்பக விருட்சம் அறக்கட்டளை சார்பாக இன்னைக்கு இங்க அழைப்பு வந்தது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. நான் சிறப்பு ஆசிரியரா 25 வருஷமா ஒர்க் பண்றேன். இந்த குழந்தைங்களுடைய அன்பு வந்து ரொம்ப உண்மையா இருக்கும். என்ன பாவம் செஞ்சோம் அப்படின்ற ஒரு தாட் வந்து எல்லா பெற்றோர்களையும் இருக்கு. தயவு செய்து அதை விட்டுருங்க. ஏதோ ஒரு புண்ணியம் பண்ணிருக்கீங்க. இந்த குழந்தை உங்ககிட்ட இருந்தா மட்டும்தான் அது சிறப்பா வளரும், அது சிறப்பா வரும் அப்படின்னு முடிவு பண்ணப்பட்ட விஷயம் இது. அதனாலதான் அந்த குழந்தை ஒரு கரெக்டான ஒரு பெற்றோர்கிட்ட வந்து பிறந்திருக்கு அப்படின்றது என்னுடைய கருத்து. நான் அதைத்தான் நம்புறேன்.
உங்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள். எனக்கும் தேவையான உங்களுடைய வாழ்வாதாரம்னா இந்த குழந்தைங்களுக்கு நீங்கள் அதிகப்படியாக நேரம் செலவு பண்ணுறீங்க பார்த்துக்கிறதுக்கு. ஸோ உங்கள் வீட்டில இருந்து உங்களுடைய வருமானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய வழிகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் ஒருத்தரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு என்ன உதவிகள் தேவையோ அந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கம் தான் உங்களை எல்லாம் சந்திக்க வேண்டும். ஒரு 30 ஃபேமிலி இருக்கிறீங்கன்னா ஒரு 2 வருஷத்துக்குள்ளார உங்களுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் செஞ்சு கொடுக்க முடியும். குறைந்தபட்சம் எங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்யணுங்கிற ஆசையினால தான் உங்களுக்கு சந்திக்க வணக்கம். 25,000 மதிப்புள்ள பொருட்கள்னு வச்சுக்கோங்களேன். இதை யார் யாரெல்லாம் கொடுத்தாங்க நான் பேரை படிக்கிறேன், அவங்க தான் நன்கொடையாளர்கள். கரெக்டுங்களா? ராமலிங்கம் அண்ட் கீதா அவங்க குடும்பத்தினர் தான்சானியான ஒரு கண்ட்ரி, ஆப்பிரிக்கன் கண்ட்ரி, அங்கிருந்து அனுப்பிச்சிருக்கிறாங்க. அருண் தாமஸ் இவர் மெக்சிகோவில் இருக்கிறாரு. குமார் சென்னையில் இருக்கிறாரு. திரு சின்னக்கண்ணன் வாலாஜாபாத்தில் இருக்கிறாரு. திரு பிரேம் கோயம்புத்தூர், கமலப்பிரசாத் சிங்கப்பூர், திரு கௌதமன் பெங்களூரு, திரு ஒமர் முகமது மும்பை. நீங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கான்ட்ரிபியூட் பண்ணி தான் உங்களுக்கு இந்த பொருட்கள்லாம் கொடுத்துருக்குறாங்க. உங்களுடைய நன்றியை கைத்தட்டல் மூலம் நான் தெரிவிக்கிறேன்.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே.
உலகம் சிறுசு, ஏய் நீ உதவிடும் போது இதயம் பெருசு, ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
சார், என் மகன் பேர் வந்து யுவன் சங்கர் ராஜா. அவன் வந்து சிறப்பு குழந்தை தான். இந்த கற்பக விருட்ச அறக்கட்டளை மூலியமா எங்களுக்கு மளிகை பொருட்களும் அரிசியும் வழங்கி எங்களுக்கு உதவி செய்திருக்காங்க.
இனிதே நடைபெற்று கொண்டிருக்கும் பரிசு பொருட்கள் வழங்கும் இந்த விழாவில் கற்பக விருட்சம் அறக்கட்டளை சார்பாக தலைமை நிர்வாகி சத்யநாராயணன் ஐயா அவர்கள் மரக்கன்றை இந்த கோயில் நிர்வாகத்துக்கு வழங்குகிறார்.
இவங்க செய்கிற இந்த தொண்டை பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அங்கங்கே ஓடி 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 பணத்தை சேர்த்து முடித்து இவ்வளோ பணம் இருக்குன்னு சொன்னால் கூட கிடைக்காத சந்தோஷத்தை விட இந்த தர்மம் செய்யும்போது நமக்கு கிடைக்கும். இந்த அற்புதமான காரியத்தை தாங்களும் செஞ்சு மற்றவங்களையும் அதில் ஆட்படுத்திட்டு இருக்கிற இந்த கற்பக விருட்சம் ட்ரஸ்ட்டுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். Thank you.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு, ஏய் நீ உதவிடும் போது.